அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மேதகு அம்மா அவர்களுக்கும் வரவேற்புரை நல்கி சென்ற பேராசிரியருக்கும் இங்கு ஆவலுடன் அமர்ந்து அரங்க உரைகளை கேட்டு செவிமடுத்து இளைப்பாற வந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மாணவியர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை மீண்டும் கூறிக்கொண்டு, இன்றைய தினம் நீங்கள் எல்லாம் அறிந்த சர்வதேச உழைக்கும் மகளிர் தினம், அந்த உழைக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை நான் தொடங்குகின்றேன். அரங்கத்துக்குள்ளே பேசும்போது ஆரவாரம் இருந்தால் நிச்சயமாக அது சிறப்பாகாது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் அமைதி காத்து இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சிறுகதை, இன்றைக்கு நான் உங்களோடு பேச இருப்பது சிறுகதை என்பதை பற்றி. நீங்கள்லாம் நாளைய பொழுதில் பெரிய எழுத்தாளர்களாக மாறலாம். அந்த எழுத்தாளர்களாக மாறுவதற்கு நிறைய பயிற்சிகள் நமக்கு தேவையாக இருக்கிறது. நிறைய பேர் இப்போ வந்த எழுத்தாளர்கள்லாம் பயிற்சி பெற்று வந்து இருக்கக்கூடிய எழுத்தாளர்களா என்று நீங்கள் மனதுக்குள் ஒரு வினாவை கேட்கலாம். இல்லை, எல்லாரும் பயிற்சி பெற்று வந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் எல்லாராலும் எழுத முடியும் இந்த காலத்தில். முன்பெல்லாம் வந்து பத்திரிகை நம்பி தான் எழுத்து இருந்தது, அச்சு ஊடகத்தை நம்பி தான் எழுத்து இருந்தது. நீங்கள் எழுதி அனுப்பினாலும் உங்களுடைய கதை வந்து கட்டாயமாக தேர்வு செய்யப்படணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் எழுதி பயனில்லை, திரும்ப உங்களுக்கே வந்துடும், இல்லாட்டி குப்பையில் தூக்கி போடப்படும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, நீங்கள் எழுதலாம், உங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. பத்திரிகைகளுக்கு அனுப்ப வேண்டிய அவசியமும் இல்லை. உங்கள் கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய செல்பேசியிலேயே நீங்கள் பதிவிடலாம். அது நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும் இல்லையா? இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள், தமிழ் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் இருக்கின்றார்கள். தினந்தோறும் புதிய புதிய எழுத்துக்களை நாம் படித்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள்லாம் தொலைபேசியில் அதை பார்க்குறீங்களா என்ன பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் தேடுனீங்க என்று சொன்னால் கட்டாயமாக நிறைய விஷயங்களை, நிறைய எழுத்துக்களை, நிறைய எழுத்தாளர்களை நீங்கள் அதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும், எழுத முடியும். நீங்கள் எழுதியதை அதில் பதிவிட முடியும். எத்தனை பேர் அதை பார்வையிட்டிருக்கார்கள் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஐம்பதாயிரத்துக்கு மேல் பார்வையிட்டால் உங்களுக்கு ஐந்து நட்சத்திர அந்தஸ்தும் கிடைக்கும். இப்படியெல்லாம் இன்றைக்கு சூழல் மாறி இருக்கிறது. பேச வேண்டாமா? அந்த சைடு சத்தமா? சரி, அப்ப உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கொட்டி கிடக்குது உங்க முன்னாடி. நாங்கெல்லாம் எழுதணும்னு நினைச்சா அப்பெல்லாம் வந்து எழுதுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்ப இந்த நேரத்தில் இது மாதிரியான பயிற்சிகள், வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவக்கூடும். அதனால தான் இந்த மாதிரியான பயிற்சிகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சரி, சிறுகதைனா என்ன? இதில் எத்தனை பேர் சிறுகதைகள் படித்திருக்கிறீர்கள்? கையை உயர்த்துங்க மட்டும். மாணவர்கள் ஒருத்தர் கூட படிச்சது இல்லையா? ஆ, ரெண்டே ரெண்டு கை தான் உயர்ந்திருக்கு. படிக்கவே இல்லையா? நிஜமா கேட்கிறேன், உங்களை எழுப்பியெல்லாம் கதை சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டேன். என்ன கதை படிச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்றீங்களா? யாரோ எழுதியிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு எழுத்தாளர் பேர் சொல்ல முடியுமா? அப்ப சொல்லுங்கம்மா. நீங்க ஆசிரியர், ஆசிரியர் பதில் சொல்ல வேண்டாம். மாணவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது ஆசிரியர்களுடைய குற்றம்தான். படிக்க தூண்ட வேண்டும். படிக்க தூண்டுதல் தான் ஆசிரியர்களுடைய கடமை. புத்தகத்தை எடுத்து புத்தகத்தில் உள்ளதை சொல்லிக் கொடுக்கறதற்கு நாம யாரும் இல்லை, நானும் ஆசிரியர் தான். அது அவங்களே படிச்சுக்குவாங்க. ஆனால் நாம வந்து மற்றவற்றை படிக்க வேண்டும், படிக்க தூண்ட வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். சரி, இப்போ உங்களுக்கு நான் வந்து நம்முடைய தமிழ் சிறுகதை வரலாற்றை தொடங்கணும் என்று சொன்னால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் தோன்றியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வாவேசு ஐயர் என்பவர் குளத்தங்கரை அரசமரம்னு ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. அந்த கதை தான் தமிழின் முதல் சிறுகதை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கதையே இல்லையா அப்படின்னா கொட்டி கிடக்குது. அப்பா வேடிக்கை பார்க்காத தம்பி, இங்கே வா, அதுக்கு தான் வச்சிருக்காங்க, முன்னால் வந்து உட்கார் வா, அங்கே நின்று வேடிக்கை பார்க்க வேண்டிய வா, முன்னாடி வா. அது அதாவது நிறைய கதைகள் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆயிரத்தோரு கதைகள், பஞ்சதந்திர கதைகள், தெனாலிராமன் கதைகள், இப்படி நிறைய கதைகள் கொட்டி கிடக்குது நம்மக்கிட்ட. ஆனால் ஒரு இலக்கிய வடிவமாக ஏன் நம்முடைய இதிகாசம், வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம், இதெல்லாம் வந்து கதைகளினுடைய களஞ்சியம் தானே. ஆனால் நவீன சிறுகதை என்பது எப்படிப்பட்டது, எப்படி எழுதப்பட வேண்டும், எப்படி எழுதியிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம்.
அப்ப முதல் சிறுகதை ஆசிரியர்னு வாவேசு ஐயர் அடையாளம் காட்டப்படுகின்றார். ஆனால் அதுக்கு அதே காலகட்டத்திலேயே அதுக்கல்ல சற்று முன்னே பின்னே பாரதியார் எழுதியிருக்கின்றார், மாதவையா எழுதியிருக்கின்றார்கள். ஸோ இவர் மாதிரி அதை தொடர்ந்து புதுமை பித்தன், நமக்கு மணிக்கொடின்னு ஒரு இதழ் இருந்தது அந்த காலத்தில். அந்த மணிக்கொடி இதழில் தான் இந்த நவீன சிறுகதைகளை பற்றி நிறைய செய்திகள், நிறைய எழுத்தாளர்கள் அதிலிருந்து எழுதி கொண்டிருந்தார்கள். அப்படி எழுதினவங்களில் நிறைய பேர், நா பிச்சமுத்து, கு அழகிரிசாமி, குறிப்பாக புதுமை பித்தன், இவர்களெல்லாம் குறிப்பிடத்தக்க சிறுகதை எழுத்தாளர்களாக அந்த காலத்தில் இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெயகாந்தன் வருகிறார், அதுக்கு முன்னாடி விந்தன் வருகிறார், அகிலன், நா பார்த்தசாரதி. இந்த பேரெல்லாம் நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இவங்களையெல்லாம் தெரியலன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் தான், அதுக்கு முன்னாடி அதே காலகட்டத்தில் பெண்களும் நிறைய எழுதியிருக்காங்க. சாவித்திரி அம்மாள், சரஸ்வதி அம்மாள், வைமு கோதைநாயகி அம்மாள், ராஜம் கிருஷ்ணன், அம்பை, வாசந்தி, லக்ஷ்மி, சிவசங்கரி, இப்படி நிறைய அனுராதா ரமணன், இப்போ இன்னும் நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஸோ ஒரு பாரம்பரியம், ஒரு நூறு ஆண்டுகளை கடந்த பாரம்பரியம் தமிழ் நவீன சிறுகதைக்கு இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ சிறுகதையில் உங்கள் ஆர்வத்துக்காக நான் சில விஷயங்களை, அதாவது அதுக்கு நிறைய உத்தி இருக்குது. சிறுகதைங்கிறது சின்னதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனா ஒரு பக்க கதையெல்லாம் இல்லை. எழுத ஆரம்பித்தவர் என்ன சொல்ல வந்தார் என்பதை சொல்லி முடிப்பதற்கு ஒரு பக்கம் ஆகலாம், ரெண்டு பக்கம், மூணு பக்கம், ஐந்து பக்கம், ஏன் பதினைந்து இருபது பக்கங்கள் கூட எழுதியிருக்கார்கள் சிறுகதைகள் என்று பார்க்கின்ற பொழுது அது ஒரு முக்கியமான எழுதது ஒரு நிகழ்ச்சி. சிறுகதையில் ஒரே ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை மையப்படுத்தி சிறுகதை சென்று செல்ல வேண்டும். தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஏதோ ஒரு நிகழ்ச்சியை மையப்படுத்தி இருக்க வேண்டும். அந்த நிகழ்ச்சியை நோக்கி வாசகர்களை இழுத்து கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான சிறுகதையினுடைய நோக்கம் என்று நாம் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுகதை வந்து உட்கார்ந்து படிச்சீங்கன்னா ஒரு சிட்டிங்கில் படிச்சிடணும். அதாவது அமர்ந்து படிக்கும்போது ஒரே நேரத்தில் படித்து முடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும்பாங்க. அப்புறம் முதல் வரியை படித்தா அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் மேலே படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவிற்கு அந்த முதல் வரி அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். பாத்திரங்கள்னு பார்த்தா ஒரு இரண்டு மூன்று பாத்திரங்கள் தான் அதில் இடம்பெறும். ஸோ இந்த மாதிரியான ஒரு, இப்போ நான் சொன்னது என்னென்ன, ஒரே ஒரு நிகழ்ச்சி மையப்படுத்தப்பட்டிருக்கும், ஒன்றிரண்டு பாத்திரங்கள் தான் அதில் இடம்பெற்றிருக்கும். அதனுடைய தொடக்கம் மிக அற்புதமாக கதையை நோக்கி நம்மளை வாசகர்களை இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த சொல்ல வேண்டிய நோக்கம் முடிந்த உடனே சில கதைகளில் பார்த்தீங்கன்னா டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அந்த முடி முடிவுல வந்து ஒரு வந்து ஒரு நம்ம எதிர்பார்க்காத ஒரு முடிவை கூட தருவார்கள். அது மாதிரியான ஒரு கதைகளும் நிறைய கதைகளும் இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு கதை நம்ம க சிறுகதையில் எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு ஒரு பக்க கதை, அரை பக்க கதை, அப்படிலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எழுதுகிற கதைகளில் ஏதோ ஒரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் வாசகர்களை சென்று அடைய வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ எழுத்தாளர்களில் நான் ஒரு ரெண்டு மூணு எழுத்தாளர்களை உங்களை முக்கியமாக நீங்கள் இன்னைக்கு வீட்டில் போய் எடுத்து படிக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய கதையை நான் சொல்லுகின்றேன். ஒன்று வந்து புதுமை பித்தன். புதுமை பித்தனை வந்து சிறுகதை மன்னர் என்று சொல்வார்கள். அந்த புதுமை பித்தனுடைய கதைகள் மிகச் சிறப்பாக, இல்லை தூசி வருதுமா, எங்கேருந்து வருதுன்னு எனக்கு தெரியல. அந்த புதுமை பித்தனுடைய கதை ஒரே ஒரு கதை உங்களுக்கு சொல்றேன். ஓரிரு கதைகள் முக்கியமான விஷயம். ஒன்று வந்து அவருடைய பொன்னகரம்னு ஒரு கதை. பொன்னகரம் கதை வந்து ரெண்டே ரெண்டு பக்கம்தான், ரொம்ப அதிகமான விஷயங்களை அவர் பேசலை. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மதுரையில் பொன்னகரம்னு ஒரு இடம், ரயில்வே அந்த ட்ராக் இருக்கு இல்லையா, ரயில்வே தளவாடங்கள் செல்லுகின்ற பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் பொன்னகரம். பேர் தான் பொன்னகரம். அப்படின்னா ரொம்ப பணக்காரர் இருக்கிற இடமா அப்படின்னா இல்லை, அந்த ரயில்வே கூலிகள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தலைப்பே பாருங்க, ஒரு முரண்பாடான தலைப்பு இல்லையா? அதில் வந்து ஒரு குதிரை வண்டிக்காரன் வருகின்றான். அவன் தான் அந்த கதையினுடைய, அவனும் அவனுடைய மனைவியும் தான் அந்த கதையினுடைய பாத்திரங்கள். அந்த குதிரை வண்டி ஓட்டுகின்றவன் வந்து இவங்க சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, அன்றாடம் சம்பாரித்து சாப்பாடக்கூடிய, அன்றாடம் காய்ச்சிகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தை சேர்ந்த அவர்கள் அன்னைக்கு கையில் காசே இல்லை. ஆனால் இந்த இது மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு என்ன ஒரு நிலைப்பாடுன்னு உங்களுக்கு தெரியும். குடிக்கிறது, சாப்பாடு இருக்கோ இல்லையோ குடிச்சிட்டா அவங்களுடைய அன்றைய பொழுது போயிடும். மற்றவர்களை பற்றி, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியை பற்றியோ தாய் தந்தையரை பற்றியோ குழந்தைகளை பற்றியோ அவங்களுக்கு அக்கறை இல்லை. அவங்களுக்கு அன்றைய பொழுதில் குடிக்க வேண்டும். இந்த க இடத்துல வந்து அந்த கதாநாயகன் வந்து அன்னைக்கு குடிச்சிட்டு குதிரை வண்டியை ஓட்டுறான். அந்த குதிரை வண்டிக்கும் ஒன்றும் கொடுக்கல, அதாவது குதிரைக்கு கொள்ளு கூட கொடுக்கல, அதுவும் பட்னியோட தான் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் அவன் வந்து குதிரை வண்டியை ஓ போகும்போது அந்த குதிரை வண்டி கொடை சாந்துருது, அடிபட்டு கிடக்குறாங்க. அந்த குதிரை வண்டிக்காரனும் குதிரையும் அடிபட்டு கிடக்குறாங்க. சரி, அவங்கள வந்து இதுக்கு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனோம்.
அவளுடைய மனைவிக்கு சொல்லியிருக்காங்க இது. அப்படி சொன்ன ஒரு நிலையில அவள் வர்றா, வந்து கணவனை பார்க்குறா, அவன் இருக்கிற நிலையை பார்க்குறான். ரொம்ப மோசமான நிலை, அவனுக்கு ஏதாவது ஒரு க வாயில ஒரு கஞ்சியவாவது ஊற்றணும், அந்த சூழல்ல அவ இருக்கிறா. ஆனால் அந்த கஞ்சி காய்ச்சி ஊற்றக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஒன்றும் இல்லை. வீட்டில் என்ன பண்ணுவது அது தெரியல. அது கடைசி அவனுடைய டெட் பெட்டா என்னன்னு தெரியல. பால் கஞ்சி அப்படின்னு அதில் போட்டிருக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் விவரம் ரொம்ப கிடையாது. அந்த பால் கஞ்சி கொடுக்க வேண்டுங்கிறதுக்காக அவ என்ன செய்கிறா, கணவனுடைய கடைசி இறுதி இறுதி நேரமா அல்லது அவனை அடிபட்ட நேரத்தில் அவனுக்கு உதவணும்னு நினைக்கிறா. அதனால அவன் என்ன செய்கிறா, பல நாள் அவளோட உறவு கொள்ளணும்னு காத்திருக்கான் ஏறோ வேற ஒரு ஆடவன். ஆனால் அவனிடம் இப்போ தானே அவள் செல்லுகின்றாள். சென்று தன் உடம்பை விற்று அந்த பணத்தில் புருஷனுக்கு பால் கஞ்சி ஊத்துகின்றாள். இதோட அது அவர் கடைசியாக முடிக்கிறது என்னன்னா, என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே ஐயா, இதுதான் ஐயா கற்பு இது அப்படின்னு முடிச்சிடுறாரு. இதுல எதுவுமே அவர் சொல்லலை. உங்களுக்கு தான் என்ன தோணுது இந்த கதையை கேட்டோடனே? இதுல எதுவுமே அவர் சொல்லலை, நிகழ்ச்சியை சொல்லிட்டு விட்டுறாரு. கடைசியா முடிக்கிறதா என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கின்றீர்களையே, இதுதான் ஐயா பொன்னகரம். சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு சொன்னா பேசினா போதும் எனக்கு. எல்லாரும் சொல்லணும்னு இல்லை, ஒரே ஒருத்தர் எழுந்திருங்க சீக்கிரம். தெரியல தெரியல இல்ல. இதுல என்ன சொல்ல வராருன்னா, நம்மை போன்றவர்கள் வீட்டுக்குள்ள முன்னால ஒரு பூட்டு, பின்னால ஒரு பூட்டு, கேட்டுக்கு ஒரு பூட்டு, பின்னாடி அதுக்கு அடுத்த ஒரு ரூமுக்கு ஒரு பூட்டு நம்ம போட்டு பத்திரமா இருந்து கொண்டு கற்பை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய சூழல் அவர்களுக்கு இல்லை. அவர்கள் வந்து ரோட்டோரம் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள். அவர்கிட்ட நாம பேசக்கூடிய கற்புனா முதல் உங்களுக்கு என்னன்னா எனக்கு தெரியல, இது தெரியுமா தெரியாதான்னு. உடல் தூய்மை அதை கூட காப்பாற்றி கொள்ளக்கூடிய அந்த மனத்தின்மை, அந்த ஒழுக்கம் அந்த பெண்களுக்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது நீங்க வந்து சமூகத்தை பற்றி ஒரு கேட்கிறாரு. கற்புக்கு ரெண்டு இலக்கணம் சொல்றாங்க. ஒன்று வந்து பதிபக்தி, அதாவது புருஷனை வந்து அவனுக்காக இருப்பது, அவனுக்காக வாழ்வது, அவனையே நினைத்து வாழ்வது அப்படிங்கிறது தான் கற்புங்கிறாங்க. அப்ப கற்பு கற்பு என்று கதைக்கின்றீர்களே, அப்ப அவன் புருஷனுக்காக தானே போனா, இவளை நீ கற்பு கரசின்னு சொல்ல போறியா? நளாயினி கூடையோட தூக்கிட்டு போனாலே அவளை கற்பு கரசின்னு தானே சொன்னீங்க. கணவன் வந்து தாசி வீட்டுக்கு போகணுங்கிறான், அவன் விருப்பத்தை நிறைவேற்றுறா, அவளை அவனை வந்து க க தூக்கிட்டு போறான் நளாயினி. இன்னைக்கு கற்பு கரசிக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா நளாயினின்றோம். அப்ப இவளை என்ன சொல்ல போறீங்க?
கற்புக்கரசின்னு சொல்ல போறீங்களா, இல்லை சோரம் போன ஒரு பெண் என்று சொல்ல போறீங்களா? இதுதான் அவர் கேட்கிறார். அப்ப கற்புங்கிறதுக்கு வந்து அளவீடு நீங்க என்ன வைக்கிறீங்க? உடம்பை வைக்க போறீங்களா, அல்லது நீங்க சொல்ற பதிபக்தி வைக்க போறீங்களா, அல்லது பொருளாதார சூழலை வைக்க போகின்றீங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வினாவாக இதுல வைக்கிறார். இவ்வளோ விஷயங்களும் ரெண்டு பக்க கதையில அதை பத்தி பேசவே இல்லை. ஒரே வரியில அவர் கற்பை பத்தி பேசிட்டு முடிச்சிடுறாரு. இந்த கதை வந்து நமக்குள்ள எவ்வளோ விஷயங்களை நீங்க பக்கம் பக்கமா இந்த கதையை பத்தி எழுதலாம், ஆய்வு செய்யலாம், விமர்சனம் பண்ணலாம், இதை பற்றி நீங்களும் கதை எழுதலாம், நீங்களும் நிறைய பேசலாம். இதெல்லாம் தான் ஒரு கதையினுடைய முக்கிய உயிர் நாடி. இதுதான் ஒரு கதைக்கு வேணும். அதுதான் அவர் செஞ்சிருக்கிறார் புதுமை பித்தன். அதனாலதான் அவன் சிறு அவரை சிறுகதை மன்னர் என்று நம்ம கொண்டாடுகின்றோம். இன்னும் ஐந்து மணி துளிகள் தானா? சரி, இன்னும் அஞ்சு மணி துளிகள்ங்கிறாங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்தையாவது சொல்லணும்னு நினைக்கின்றேன். இன்னொரு கதை வந்து சுஜாதா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நிறைய திரைப்படங்கள்ல அவருடைய கதை வசனம்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த சுஜாதா வந்து நடிகை இல்லை, சுஜாதா எழுத்தாளர். அவருடைய கதை ஒன்று ரொம்ப அருமையான கதை, சுருக்கமாக சொல்லிட்டு போறேன். ஒரு கணவன் மனைவி திருமணமாகி வராங்க. திருமணமாகி வந்த வந்து ஒரு இடத்துல குடித்தனம் நடத்துகிறாங்க. அவன் வந்து அன்னைக்கு சொல்கிறான், கல்யாணம் ஆனவங்களுக்கு என்ன அந்த காலத்து க இது எழுபதுல எழுதின கதை, சினி திரைப்படத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்கிறான். நீ மாலை வந்து அஞ்சு மணிக்கு நீ ரெடியாக எனக்காக காத்துரு, ரெடியாகி நான் வந்து உன்னை திரைப்படம் கூட்டு போகிறேன்னு சொல்கிறான். இவ வந்து காத்திருக்கிறான். அந்த காலத்தில் ஃபோனெல்லாம் கிடையாது, எழுபதுல சொல்கிறேன் நான். இவ காத்திருக்கா, அஞ்சு மணி ஆச்சு. இவ நல்லா அழகாக இன்னைக்கு சினிமா போனோம் கணவனோட நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பூவெல்லாம் வாங்கி வைத்து நல்லா புது சேலை கட்டி அவள் காத்திருக்கா, வரல. கணவனை தானே காஃபி கொடுக்கலாம் டிஃபன் கொடுக்கலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கா, வரல கணவன். மணி அஞ்சரை ஆகுது, ஆறு ஆகுது, வரல. ஆறு மணி ஆகி இன்னும் எப்போ போய் பார்க்குறது, நைட் ஷோ தான் பார்க்க முடியுமா என்னன்னு யோசிக்கிறா. அதுக்கப்புறம் மணி ஆறரை ஆகுது, கா வரல காணோம். யார்கிட்ட சொல்கிறது, ஊரை புது ஊரு, யார்கிட்டையும் கேட்க முடியாது, ஃபோன் கிடையாது, இன்னைக்கு மாதிரி கையில் வச்சு கூப்பிடுறதுக்கு எதுவும் இல்லை. கா ஏழு மணி ஆயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. இந்த ஆள் வந்தா என்ன வராட்டி என்ன, இந்த ஆள் பேச்சை இனிமேல் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கோவத்தில் பூவெல்லாம் தூக்கி எறிகிறா, ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிறா. இனி வந்தா அந்த ஆள்கிட்ட இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏழரை மணி ஆகுது, எட்டு மணி ஆகுது. நமக்குமே என்னாச்சு என்னாச்சுன்னு பயந்துக்கிட்டு இருப்போம் நம்மளும். என்னாச்சு இது வரைக்கும் கதையோடையே நம்மளும் பயணப்பட்டுட்டு வரோம். அவ என்ன மனநிலையில இருக்காளோ அதே மனநிலை நமக்கு இருக்கு.
எட்டு மணி ஆனவுடனே அவளுக்கு பயம் வந்துடுது. ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு திரைப்படம் கூட்டிட்டு போற சொன்ன கணவன் வரல, அப்ப என்னாச்சு, அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு முதல் முதல்ல அந்த எட்டு மணிக்கு அவளுக்கு ஒரு பயம் பிடிக்குது. தவிச்சு போறா, யார்கிட்ட சொல்றது, பக்கம் பக்கம் தெரியாது. இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. ஒன்பது மணிக்கு வந்து கதவை தட்டுறாங்க யாரோ. சரி அவன் தான் வந்துட்டான் போல, நல்லபடியா வந்து வீடு சேர்ந்தா போதுன்னு கதவை திறக்கிறா, வேற யாரோ நிக்கிறாங்க. என்ன விஷயம்? அம்மா உன்னுடைய கணவன் மருத்துவமனையில் இருக்காரு, உன்னை உடனடியாக கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்றான். பயந்து போயிட்டு அழுகுறான். வந்தவனுக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. அவளை கூட்டிட்டு போறான். ஏன்னா அவளுக்கு மருத்துவமனை எங்கே இருக்குன்னு தெரியாது. அங்கே போய் சாமியெல்லாம் வேண்டிக்கிறா. இப்போதான் கல்யாணம் ஆச்சு, நல்லா வாழணும்னு நினச்சோம், ஒன்றுமே நடக்கலை, எப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வேண்டிகிட்டே போறா. மருத்துவமனை வாசல்ல வீ புருஷன் நிற்கிறான். நம்மளே எதிர்பார்க்கல, என்னடா அது அவன் நிற்கிறான், அவன் ஏன் மருத்துவமனையில் கூட்டு வர சொன்னான்னு. இவளை வந்த உடனே இவளுடைய கோலத்தை பார்த்தோன்னே அவனுக்கே கஷ்டமா இருக்கு. என்னம்மா உன்னைய ரெடியாக இருக்க சொன்னேன், நீ என்ன இப்படி வந்து நிற்கிற அப்படின்னு. நீ உங்களை மருத்துவமனையில் இருக்காங்கன்னு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு. ஆமாம்மா, நான் வரும்போது திரும்பி வரும்போது ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, விட்டுட்டு வர மனசு இல்லை, அதனால நினைவில்லாத அவரை கொண்டு மருத்துவமனையில் சேர்த்தேன்னு சொல்கிறாரு. அதனால அவர் காத்திருந்து அவருடைய உறவினரை வர சொல்லி விட்டுட்டு இப்போ நம்ம பத்து மணி ஷோக்கு போகலாம் திரைப்படம் அப்படின்னு போகிறாங்க. கதையை பாருங்க, நம்ம எவ்வளோ தூரம் அந்த கதையோட பயணித்திருக்கிறோம். என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியாது, உங்க யாருக்குமே தெரியாது. கதை படிக்கிறவங்களுக்கு எப்படி அந்த கதாநாயகி தவிச்சாலோ அதே தவிப்பை நம்ம நம்மளிடம் கடத்துகின்றார் சுஜாதா. இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். நேரம் இருந்தால் அவருடைய நகரம்ங்கிற ஒரு கதையை, இதே மாதிரியான ஒரு கதை, ஒரு மருத்துவமனையில படிக்காத ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடிய அவலம். ஒரு நகரத்துல டாக்டர்ல இருந்து மற்றவங்கள இருந்து நோயாளியோட விஷயம் தெரியாம எப்படி அவர்களை நடத்துகின்றார்கள் என்ற ஒரு அரு மருத்துவமனையில் நடக்கக்கூடிய ஒரு அவலத்தை அவர் வந்து அந்த கதையில பேசியிருப்பார். இப்படி நிறைய கதைகள் பேசலாமா, முடிச்சுக்கலாமா? இல்ல அஞ்சு நிமிஷம் கொடுக்குறாங்களே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை வந்து கதையோடையே நகர்த்தி செல்லக்கூடிய விஷயங்கள், அது ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னைக்கு நவீன கதை ஒன்று சொல்றேன். இப்ப எழுதிக்கிட்டு இருந்த கதை, இப்ப சமீபத்துல படித்த ஒரு கதை. தம்பி வேடிக்கை பார்க்காத, அடி தலையில. என்ன என்ன கதை அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் வந்து பீச்சுக்கு போறா தன்னுடைய தோழியை பார்க்க. இப்ப எல்லாரும் தான் நம்மெல்லாம் வெளியில போறோம் இல்லையா, முந்தைய மாதிரி வீட்டுக்குள்ள அடக்கி வைக்கிறது கிடையாது, நாமளும் அடங்குறது இல்லை. போய் அவ வந்து தன்னுடைய டூ வீலர் எடுத்துட்டு போறா. போய் அங்க தோழியை பார்க்குறா. தோழியை பார்த்த உடனே பேசிக்கிட்டு திரும்பி அவ சொல்கிறா, எனக்கு இன்னொருத்தர் காத்திருக்காரு, நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. சரி இவ வீட்டுக்கு போகலாம், போர் அடிக்குது, ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இப்படியே வர்றா. வண்டி எடுத்துட்டு அவளை ஃபாலோ பண்ணியே ஒருத்தர் பின்னாடி வர்றான். அவளுடைய வந்து மிரரில் தெரியுது. ஒரு இடத்துல நிறுத்தி காஃபி குடிக்கிறா அவ. காஃபி குடிக்கும்போது அவ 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 வந்து வழியை வந்து பேச்சு கொடுக்குறான். நீ யாரு, என்ன விஷயம், எங்கே போகிற? அவனுக்கு என்னன்னா, இந்த பொண்ணு வந்து நடு ரோட்டில் நிறுத்தி காஃபியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காளே, இவ வேற மாதிரி பொண்ணாக இருக்குமோன்னு அவனுக்கு தோணுது. அதனால அவன் அதை பா அதை பார்த்து இவ அப்படியா இருந்தால் இவளை நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இவளுக்கு என்ன தோணுதுன்னா, இவன் நம்மளை பின்னாடியே வரானே, இவனுக்கு நல்லா பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு இவன் நினைக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் ரெண்டு விதமான மனநிலையில் இருக்கிறாங்க. காஃபி குடிச்சு இவன் மெதுவாக பேச்சு கொடுக்குறான். எங்கே இருக்கீங்க? பக்கத்தில் தான் இருக்கேன். உங்களுக்கு Chennai யோட டோபோகிராஃபிக்கு தெரிஞ்சால் நான் சொல்லிடுவேன். இவங்க பேசுறது ஜிஎன் செட்டி தெரு, கோடம்பாக்கத்தில் தான் வீடு அப்படின்னு சொல்கிறா அவ. அவனே அப்படியா, என்ன செய்கிறீங்க, என்ன செஞ்சால் உங்களுக்கு என்னங்க? நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு. என்ன படிக்கிறீங்க? ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை போயா படிக்கிறீங்க இப்போ அப்படின்னு கேட்குறான். ஏன் அது படித்தா ஏன் கூடாதுன்னா, எல்லாமே படிப்பு தானே, எல்லாமே கல்வி தானே அப்படின்னு சொல்கிறான். சரி, இப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து வேற மாதிரி நினச்சேன், என்ன மாதிரி நினச்சிங்க? தொழில் பண்ணுறவங்கன்னு நினச்சேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆமாம், தொழிலும் தான் பண்ணுறேன் நான் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியா, இதை முன்னாடியே சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே, அப்போ எங்கே போகலாம் நம்ம, எங்கள் வீட்டுக்கே வாங்க அப்படின்னு அவ கூப்பிடுறான். சார் ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, கோடம்பாக்கத்துக்கு போகிறாங்க, போய் சேர்ந்துடுறாங்க. வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஒரு அது வந்து ஒரு நவீன காலத்தில் இருக்கக்கூடிய அடுக்காக அது. போய் உள்ளே போனோடனே நீ டாய்லெட் எங்கே இருக்குன்னு அவன் கேட்குறான். இந்த இருக்கு, அந்த ரூமுக்குள்ளே இருக்குது போங்க அப்படிங்கிறான். அவன் ரூமுக்குள்ளே போய் போயிட்டு டாய்லெட் போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறான். கதவை திறக்கிறான், வெளி கதவை பூட்டிட்டான் அவன். அந்த ரூமினுடைய கதவை பூட்டிட்டான். பூட்டின உடனே இவன் தர கதவை தர கதவை தரேங்கிறான். நான் திறக்க மாட்டேன், நீ என்ன ஒரு பொம்பளை தனியாக வந்தா அவளை நீ என்ன நினச்சிட்டு நீ பேசுன, உள்ளேயே கடடா நீ அப்படிங்கிறா. அன்றைக்கு பொழுது ஃபுல்லாக போயிடுது. அன்னைக்கு மார்னிங், அது மாலை நேரம், இரவு முழுக்க அந்த ரூம் கூட தான் அவன் இருக்கிறான். கெஞ்சி கெதறி பார்த்துட்டு அவனே அழுத்து தூங்கிட்டான். ஒரு காஃபி கொடுக்கல, ஒரு டீ கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, சாப்பாடு இல்லை, தூங்கிட்டான். அடுத்த நாள் ஃபுல்லாக அதே ரூமுக்குள்ளேருந்து கெஞ்சிக்கிட்டே இருக்கான். இவ எல்லாம் செய்கிறா, படிக்கிறா, அவ அதை ட்ரெஸ் பண்ணிக்கிறா, அவ சாப்பாடு பண்ணுறா, அவன் முன்னாடியே ஜன்னலுக்கு வெளியே சாப்பிட்றா, எல்லாம் பண்ணுறான். அவனே அழுத்து அன்னைக்கு ஃபுல்லாகவே அவன் தவிச்சு போய் நைட்டு போலீஸில் இவ சொல்லி கொடுத்துருவாளோ, நம்ம ஆப்ட்டுக்கிட்டோமோன்னு பயந்து போய் கடைசியில் கெஞ்சி என்னை விட்டுருப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த உடனே கதவை திறந்து விட்டு, பொடா வெளியே நாயே, நீ வந்து எல்லா பெண்களையும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க இன்னைக்கு? இன்னைக்கு மகளிர் தின செய்தி இதுதான். பெண்களுக்கு தைரியம் வேணும்.
தன்னை காக்கக்கூடிய தைரியம் வேணும். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் தாக்கே காப்பே தலை. பெண்களை எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த பெண் என்ன பண்ணா, அவ ஒரு ஸ்டூடெண்ட் தான், ஆனா ரொம்ப விவரமா கூட்டிட்டு வந்து உள்ள அடைத்து விட்டு இனி அவன் ஒரு பெண்ணை பார்க்க கூடாது என்று முடிவு செய்யக்கூடிய அளவிற்கு அவளை உருவாக்குகின்றார். அவன் ஓடி போயிடுறான், துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு விட்டா போதுன்னு ஓடுற அளவுக்கு கதையை முடிக்கின்றார். இது சந்திரா தங்கராஜன்னு அவங்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அவங்களுடைய கதை இது. இப்படி கதைகள் வந்து நம்மளை பாத்திரங்களோடு கடத்தி கொண்டே போக வேண்டும். முடிவு நமக்கே தெரியாது, என்ன சொல்ல போறாருன்னு நமக்கு தெரியாது. அத்தனை அழகாக கதைகளை எழுத வேண்டும், படைக்க வேண்டும். இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு, இந்த வாரத்தில் வீட்டுக்கு போய் நீங்கள் கதை எழுதுறீங்க, உங்கள் கதைகளை பதிவிடுகின்றீர்கள். பெண்கள் வந்து உங்கள் உரிமை, உங்களுடைய தன்மானம், உங்களுடைய முன்னேற்றம் இவை குறித்து நிறைய கதைகளை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம், மாணவர்களுக்கு மத்தியிலே பதிவிடலாம். நீங்கள் உங்களுடைய ஆளுமை திறனை பதிவிடுங்கள் மாணவர்களே என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.